என் அருமை தென் சென்னை வாக்காளர் பெருமக்களே, உங்கள் சகோதரியாக உங்கள் ஆதரவை கேட்டு வந்திருக்கிறேன். ஆளுநராக இருந்து அக்காவாக மாறி உங்கள் ஆதரவை கேட்டு வந்திருக்கிறேன். தயவு செய்து தாமரைக்கு வாக்களித்து என்னை ஆதரித்து பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்தால் உங்கள் அக்காவாக பணி செய்ய காத்திருக்கிறேன். மறந்து விடாதீர்கள், தாமரை சின்னம். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை. மலர வேண்டியது தென் சென்னையில் தாமரை.
ஆல்ரெடி திராவிட அரசுகளை நம்ம பார்த்தாச்சு. ஏடிஎம்கேவும் டிஎம்கேவும் என்னென்ன பண்ணாங்க, என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு மக்களுக்கே தெரியும். நம்ம சொல்லணும்னு அவசியம் கிடையாது. எந்த ஒரு விஷயமும் ப்ராப்பராக நடக்க மாட்டேன்ற விஷயம் பப்ளிக் எல்லாருக்கும் தெரியுது. ஒரு புதுசாக யாருன்னா வந்தாங்கன்னா நல்லா இருக்குன்ற கான்செப்டில் தான் பப்ளிக்காக வந்து ஒரு இது இருக்குது. இப்போ எதிர்கட்சி யாருன்னு கேட்டிங்கன்னா ஏடிஎம்கேவா பிஜேபின்னு பார்த்தாலே ஒரு மக்கள் கருத்துப்படி எடுத்தீங்கனாலே பிஜேபி தான் சொல்கிறாங்க. ஐயாவோட மோடி ஐயாவோட திட்டங்களும் நிறைய இருக்குது. அதை வெளிக்கொண்டு வரணுன்ற ஒரு நோக்கத்தோட தான் இப்போ அவங்களோட வேலைகளும் இருக்குது. இப்போ இந்த தென் சென்னை பகுதிக்கு அக்கா வர்றதால நிறைய மாற்றங்கள் நிகழும். மக்களோட என்ன ஒரு கோரிக்கை இருக்கோ அதை கண்டிப்பாக நடத்துவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தான் எங்கள் நிறைய பேரோட அடித்தட்டு மக்கள் இருக்காங்க. அக்கா வந்தாங்கன்னா ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, ஒரு தப்பான விஷயம் இருக்குது, இது எங்களுக்கு பிரச்சனையாக இருக்க விஷயங்கள்லாம் கண்டிப்பாக அவங்க முன் வந்து செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் இந்த வாட்டி பாருங்கள் தென் சென்னையில் அவங்க தான் வருவாங்க.
என் அருமை தென் சென்னை வாக்காளர் பெருமக்களே, உங்கள் சகோதரியாக உங்கள் ஆதரவை கேட்டு வந்திருக்கிறேன். ஆளுநராக இருந்து அக்காவாக மாறி உங்கள் ஆதரவை கேட்டு வந்திருக்கிறேன். தயவு செய்து தாமரைக்கு வாக்களித்து என்னை ஆதரித்து பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்தால் உங்கள் அக்காவாக பணி செய்ய காத்திருக்கிறேன். மறந்து விடாதீர்கள், தாமரை சின்னம். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை. மலர வேண்டியது தென் சென்னையில் தாமரை.